ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நம்ம தேய்பிறையில் வரக்கூடிய நாட்களை பயன்படுத்திக்கணும். நம்மளை பாடாய்படுத்தக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கிறதுன்னு பார்த்தா அது கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு varahi அம்மனை நினைத்து இந்த வழிபாடுகள் பரிகாரங்களை செய்தாலே போதும், நிச்சயமாக கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கக்கூடியவங்க உக்கிர தெய்வங்கள். இந்த உக்கிர தெய்வங்களில் வரிசையில் varahi அம்மனும் இருக்காங்க. varahi அம்மனை முழு மனதோட நம்ம நினைச்சு நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு வேண்டணும்னா கண்டிப்பான முறையில் நம் கஷ்டங்கள் தீர்வதற்குரிய வழியை varahi amman காட்டி கொடுப்பாங்க. varahi அம்மனுக்கு சிறப்பு மிகுந்த திதியாக இருக்கிறது தேய்பிறை பஞ்சமி. varahi அம்மனை நினைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த தேய்பிறை பஞ்சமியில் முழு மனதோடு நம்ம செய்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்முடைய அனைத்து பிரச்சனையும் தீரும். நாளைய தினம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு பஞ்சமி திதி தொடங்குது. ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பத்தி ஏழு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. varahi அம்மனையும் உங்கள் குல தெய்வத்தையும் நினைத்து நாளை காலை பூஜை அறையில் ஒரு dheepam ஏற்றி உங்கள் அன்றாட வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்குங்க. இந்த வழிபாட்டை நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவுக்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். நீங்கள் உங்களோட தேவை எப்போயோ அந்த மாதிரி எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணுமோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்பொழுதுமே இரவு நேர வழிபாடுங்கிறது varahi அம்மனுக்கு உகந்தது. பா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு கொஞ்சம் பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சிக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஜவ்வாது, கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜவ்வாது அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா குழச்சிட்டு அந்த கலவையை இந்த ஐந்து ரூபா காசு இருக்கு இல்லையா, உங்கள் மோதிர விரலால் அதில் அஞ்சு ரூபா நாணயத்தின் மீது தொட்டு வைங்க. உங்களுடைய கையில் இந்த காசை வச்சுக்கிட்டு varahi தேவி என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை கொ அளிக்கிறாள் அப்படின்னு ஐந்து நிமிடம் தொடர்ச்சியாக நீங்கள் வ varahi அம்மனை நினைத்து நிறுத்தி நிதானமாக நீங்கள் சொல்லுங்கள். வீட்டில் யாருக்கு அதிக அளவில் கடன் பிரச்சனை இருக்கோ அவங்க அவங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை முற்றிலும் தீர varahi அம்மன்கிட்ட வேண்டிக்கலாம். ஒருவரை மட்டும்தான் நீங்கள் நினச்சி வேண்டிக்கணும். அது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது, பார்த்துக்கோங்க. யாருக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டம் இருக்கோ அவங்க செய்யலாம். அவங்க செய்யாத பட்சத்தில் அவங்களுக்காக வீட்டில் உள்ளவங்க மற்றவங்க செய்யலாம். ஆனால் அவங்களோட பேரை நினச்சிக்கோங்க.
என் எனக்கு varahi தேவி என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை அளிக்கிறார். இதை மட்டும் நல்லா மனசில் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஐந்து ரூபா காசை ஒரு துணியில் இல்லைன்னா ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து நம்ம சமைக்கிறதுக்கு அரிசி கொட்டி வச்சுருக்கோம்ல பாத்திரம், அதுக்குள்ளே நீங்கள் வச்சிடணும். ஐந்து நாட்கள் கழித்து அரிசி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து ரூபா காசை எடுத்து நம்ம சுபகாரிய செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு எந்தவித தடையும் இல்லை. தேய்பிறை பஞ்சமியில் varahi amman நினைத்து ஐந்து ரூபாயை வச்சு செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் முழு மனதோடு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் varahi amman தீர்த்து வைப்பாங்க. varahi amman நீங்கள் இதை பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி varahi amman பிடித்த நெய்வேத்தியம் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி அவங்க நினைத்து ஒரு dheepam ஏற்றி, அம்மாவை நினைத்து ஒரு dheepam ஏற்றுங்க. அம்மாவோட படம் இருந்ததுன்னா நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் போட்டு வைங்க. விக்கிரகம் வச்சுருந்தீங்கனாக்கா அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். அவங்களுக்கு பிடிச்ச செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ சூட்டுங்க. கட்டாயம் பானகம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பானகம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அவங்களுக்கு பிடித்த அனைத்தையுமே நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேகரித்து வைங்க. எதுவுமே இல்லைன்னா செம்பருத்தி பூ அம்மனுக்கு சூட்டிட்டு ஒரு பானகம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுவே போதுமானது. வீட்டில் இருக்கக்கூடிய கிழங்கு கட்டாயம் இருக்கும் இல்லையா, சக்கரவள்ளி கிழங்கு இல்லை உருளைக்கிழங்கு ஏதோ ஒரு கிழங்கு. அப்படியும் எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் சமைக்கிறீங்கல்ல சாப்பாடு, அதை கூட வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இரவுக்குள்ளே இந்த ஒரு ஐந்து ரூபா காசை வச்சு இந்த ஒரு வழிபாடை செய்து அரிசிக்குள்ளே நீங்கள் அந்த காசை பொறிச்சு வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு. முழு மனதோட நீங்கள் வந்து அம்மானை நினச்சி நீங்கள் இதை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய கடன் தொடர்பான அத்தனை பிரச்சனையும் தீரும். ஓம் varahi தாயே போற்றி போற்றின்னு சொல்லலாம். இல்லை ஓம் varahi நமோ நமக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூற்றி எட்டு எண்ணிக்கையிலாவது நாளைய தினம் நீங்கள் பூஜை அறையில் சொல்லுங்கள். அம்மனை எந்த அளவுக்கு நம்ம முழு மனதோட உண்மையான பக்தியோட அவங்கள நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நமக்கு நிறைய நற்பலன்களை கொடுப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு உடல் தூய்மையோட அம்மாட்ட போகிறோமோ அதே மாதிரி மன தூய்மையோட கட்டாயம் போகணும். அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த செயலையும் நம்ம செய்யக்கூடாது. தீங்கு விளைவிக்கிற மாதிரி நம்ம வேண்டவும் கூடாது. நல்லதை மட்டுமே நம்ம வேண்டவும், நல்லதுவே நடக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.